மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயன் மயல தொடர்ந்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய பயிற்சி, குறிப்பா குரு பயிற்சி, ச சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட முழுமையான நற்பலனை புரிந்து கொள்ளாத ஒரு காலகட்டத்தை தான் புதனுடைய பயிற்சி. குறுகிய கால பயிற்சி, அற்புதமான பயிற்சி. ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு அருகே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுப கிரகம் தான். அந்த வகையில பார்க்கும்போது புதன் ஒருவன். என்னுடைய அனுபவத்துல புதன் சரியாக அமைந்து விட்டார். பார்க்கலாம், திரைத்துறையில போராடி கலைத்தவர்களையும், அதை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தொழில் அமைத்து நல்ல முறையில் நடத்த முடியாதவர்களையும், நல்ல காதலித்து திருமணம் செய்தவர்களும், அந்த அந்யோனியெல்லாம் இல்லாமல் போவதற்கு புதன் சிறப்பாக இல்லாததான் காரணம். அந்த வகையில புதனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம், அற்புதமான ஒரு காலம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அத்தனை மருத்துவம் சார்ந்த விஷயத்துல விரைய செலவாக சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு விடிவு காலம். கடன் ஒரு மனிதனுக்கு வரவே கூடாது. அந்த ரணம் ருணம் என்பார்கள். அந்த ரணம் ருணம் நீங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன். எவ்வளவுதான் போராடி பார்த்துட்டாங்க சரி, திரைத்துறையில, தொழில, வாழ்க்கையில எல்லாருமே ஒரு என்னை விட அறிவும் திறமையும் இல்லாதவர்கள் கூட வெற்றி நோக்கி நகர்கின்றார்கள். நான் தனித்து நிற்கின்றேன், கலங்கி போகின்றேன் என்று கண்ணீர் சிந்தியவர்களெல்லாம் கைதூக்கி விடுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த புதனுடைய பயிற்சி. கவலையே பட வேண்டாம். அருமையான சந்தர்ப்பங்கள், அருமையான வாய்ப்புகளை அள்ளித்தர காத்திருக்கின்றார். காரணம், துலாமிலிருந்து விருச்சிகத்தில் வரக்கூடிய இந்த புதன். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு. அடுத்ததா கும்பராசி இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி ஒண்ணு ரெண்டு மூணு. அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலத்துடன் சஞ்சரிக்கின்ற காலம் இந்த புதனுடைய பயிற்சி. காரிய தடைகள் அத்தனையுமே இந்த இருவர்களால விலகும். அறிவானவன், ஆற்றல் மிக்கவன், புரிந்து கொள்ளக்கூடியவன் செவ்வாய். எதிரையுமே வெற்றியை நோக்கி நடத்தக்கூடிய புத்தி கூர்மை உடையவன் புதன். இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் இழப்பதற்கு என்ன இருக்கின்றது? எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த புதன் பெயர்ச்சி கும்பத்துக்கு. யாரையும் முழுமையாக அதை நம்பி விடாதீர்கள். சகோதர வகையில இருந்து வந்த சங்கடம் விலகும்.
அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமா இல்ல ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக ஒரு ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அன்பை வெளிப்படுத்துகின்ற அற்புதமான ஒரு தருணம். அதே நேரம் ஏழரை சனியில சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடப்பவர்களை சற்று எச்சரிக்கையுடன் கவனமுடன் நடந்து கொள்வோம். அதே நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லும், இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மற்றது பத்தில நீங்க தள்ளி வச்சிருங்க. இது இல்லாமல் பார்த்துக்கள், ஏழரை சனியில சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடப்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடன் இருந்து விட்டாலே போதும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு. அதே நேரம் பாத்தீங்கன்னா தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்துல சிறப்பு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த புதனுடைய பெயர்ச்சி கும்பராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக அமையும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா திரைத்துறையில எவ்வளவோ பேர் இருப்பாங்க, அற்புதமான நடிப்பாற்றல் இருக்கும், திறமை இருக்கும். ஆனா அந்த முதன்மையான இடத்தை நோக்கி நகர்ந்து விட முடியாது. தொழில பாத்தீங்கன்னா அற்புதமான தொழில் திறமை இருக்கும், எல்லா போட்டிகளையும் சமாளித்து கூட அந்த வெற்றியை ஈட்ட முடியாது. காதல் திருமணமா இருந்தாலும் கூட கடைசி வரை அது திருமணமாக அமையுமானா புதன் வேணும். அது ஒவ்வொரு மனிதனும் ஒரு நிலையை அடைவதற்கு இவன் வேணும். அப்படிப்பட்ட அந்த புதனுடைய பயிற்சி கும்பராசிக்கு அற்புதமாக இருப்பதனால் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் புதனை பொறுத்த வரைக்கும் யாருக்கு என்று தெய்வம்னு பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு. அந்த வகையில அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கோ தாயாருக்கோ சாத்தி வழிபடுவீர்களானால் அற்புதமான யோக பலனை இந்த புதன் பெயர்ச்சியில Kumbam பெறும்.